omshanti. VK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 31, 2024. பகவான் வந்து ராஜயோகம் கற்பித்திருக்கின்றார். எதற்காக கற்பித்தார்? ஆத்மாக்களை தூய்மையாக்குவதற்காக. யோகத்தின் சக்தி இல்லாமல் யாருமே தூய்மை தன்மையின் சுகத்தை அடைய முடியாது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். கர்மேந்திரியங்களை வலுக்கட்டாயமாக அடக்கலாம். ஆனால் இயல்பான ரூபத்தில் யோகத்தின் சக்தி இல்லாமல் அவற்றை குளிர்விக்க முடியாது. யார் தூய்மை தன்மையின் பாதையில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் இந்த விஷயத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். சாதாரணமாக நாம் தூய்மையாகிவிடலாம், தூய்மையான வாழ்க்கையை வாழ முடியும் என்று நினைத்தால் அது நடக்காத காரியமாகும். நல்ல யோக பயிற்சி செய்தால்தான் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முடியும். அனுதினமும் 4 மணி நேரங்களாவது யோகத்தின் சார்ட்டை அதிகரிக்க வேண்டும். யோக பயிற்சி செய்யாமல் கர்மேந்திரியங்களையும் குளிர்ச்சியடைய செய்ய முடியாது. யோகத்தின் பலம் கிடைக்கப் பெறாது. தூய்மை தன்மை என்பது மிகப்பெரிய சக்தியாகும். எந்த ஒரு தூய ஆத்மா கர்மேந்திரியங்களை வெற்றியடைந்து விட்டாரோ அவர் இந்த உலகிற்கே மாஸ்டர் ஞான சூரியனாவார். அவர் இந்த உலகின் அழகாவார். இவ்வுலகில் ஒளியையும் சக்தியையும் பரப்பக்கூடியவராவார். அப்படிப்பட்ட சில ஆத்மாக்கள் கூட இவ்வுலகிற்கு மிகுந்த பலத்தை வழங்கக்கூடியவர்களாவார்கள். அனைவரும் அறிந்த விஷயம், முதல் தரத்தில் இருக்கக்கூடிய 8 ஆத்மாக்கள் அஷ்டரத்தினங்கள். அவர்களது தூய்மை தன்மை முற்றிலும் விகாரங்களற்ற தன்மையாகும். அவர்களது தூய்மை தன்மை கள்ளம் கபடமற்ற குழந்தையை போன்றதாகும். அந்த நிலையில் தூய்மையற்ற தன்மையின் ஞானம் கூட இருக்காது. அவர்களது அந்த தூய்மை தன்மை இயற்கையே தூய்மையாக்குகிறது. அவர்களது தூய்மை தன்மை இவ்வுலகில் சத்திய தர்மத்தை படைப்பதில் மிகுந்த உதவி புரிகிறது. அடுத்த தரத்தில் இருப்பவர்கள் 100 பேராவார்கள். இந்த 108 ஆத்மாக்கள் வெற்றி ரத்தினங்கள் என்று கூறப்படுகிறார்கள். இவர்கள் உலகிற்கே மிகுந்த பலத்தை வழங்கக்கூடியவர்களாவார்கள். எனவே அதிகமான கவனம் செலுத்துவோம். யோகத்தின் பலத்தால் தூய்மையின் பலத்தினை நாம் அதிகரிக்க வேண்டும். இவ்வுலகில் 2 மிகப்பெரிய சக்திகள் தான் இருக்கின்றன. 4 யுகங்களிலும் இவையே மிகப்பெரியவையாகும். ஒன்று யோகத்தின் பலம், மற்றொன்று தூய்மையின் பலம். மூன்றாவது பலமும் இருக்கிறது, அதுவே ஞானத்தின் பலமாகும். ஞானத்தின் பலத்தினால் யோகமும் நன்றாக செய்ய முடியும், தூய்மையையும் நன்றாக தாரணை செய்ய முடியும். எனவே நாம் யோக பலத்தினால் நமது கர்மேந்திரியங்களை கட்டுப்படுத்துவோம். நமது கட்டளையின்படி அவை நடக்க வேண்டும்.
கண்கள் நாம் என்ன கூறுகிறோமோ அவற்றையே பார்க்க வேண்டும். யார் ராஜயோகத்தின் பாதையில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆத்மாவை தான் பார்க்க விரும்புவார்கள், உடலை பார்க்க விரும்ப மாட்டார்கள். கண்கள் ஆத்மாவின் மீதுதான் செல்லும். கண்ணில் பார்ப்பதற்கு உடல் தென்பட்டாலும் புத்தியில் நெற்றியில் ஜொலிக்கக்கூடிய ஆத்மாவே தென்படும். நமது மனம் நாம் என்ன விரும்புகிறோமோ அதையே சிந்திக்க வேண்டும். யாரை பார்த்தும் மனம் தூய்மையற்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடாது. இது நமது வசத்தில் இருக்கிறதா என்று சிலர் கேட்கலாம். வாய் தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. காதுகள் தவறான விஷயங்களை கேட்கக்கூடாது. இதுவே கர்மேந்திரியங்களின் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையாகும். இவையெல்லாம் நமது வசத்தில்தான் இருக்கின்றன. நம்மால் வசப்படுத்த முடியும். அதற்காக யோகத்தின் பயிற்சியினை மேற்கொள்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன், சுயராஜ்ய அதிகாரியாவேன், இந்த கர்மேந்திரியங்களுக்கும் இந்த உடலுக்கும் எஜமானனாவேன் என்று பயிற்சி செய்வோம். கூடவே யோக பலத்தையும் மிகவும் அதிகரிப்போம். ஏனென்றால் யோக பலம் இல்லாமல் மனதினை கட்டுப்படுத்த முடியாது. சுயத்திற்குள் திடமான எண்ணம் வைப்போம். நான் கர்மேந்திரியங்களை குளிர்விக்க வேண்டும், கர்மேந்திரியங்களை வசப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் விடுபட முடியும். இவ்வுலகிலேயே நமக்கு முக்தியினுடைய அழகான அனுபவம் ஏற்படும். நாம் இறந்த பின்பு பரந்தாமம் சென்று முக்தியினை அழகாக அனுபவிக்க முடியாது. சரியாக கூற வேண்டுமென்றால் அங்கே எந்த அனுபவத்தையும் நம்மால் உணர முடியாது. அதனால் இங்கேயே அந்த முக்தியின் நிலையை அனுபவிப்போம். கர்மேந்திரியங்களின் வசத்திலிருந்து உயர்ந்து விடுவோம். மேலும் யாரொருவர் தனது கர்மேந்திரியங்களை தனது மனதினை வசப்படுத்தி இருப்பாரோ அவர் சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுகிறார். இந்த முழு உலகையும் முழு இயற்கையையும் வசப்படுத்தக்கூடிய சக்தி அவருக்கு வந்துவிடும். காலம் கூட அவரது கட்டளைப்படி நடக்கும். இயற்கை எப்போது சீற்றம் கொள்ளுமோ அப்போது அவர்கள் தனது எண்ணத்தினால் அதனை கூட சிறிது நேரத்திற்கு அமைதிப்படுத்தி விடுவார்கள். எனவே கர்மேந்திரியங்களை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வது என்பது மிக அழகான நிலையாகும். இதனை ஞானம் மற்றும் யோகத்தின் பலத்தினால் சாதித்து காட்ட முடியும். omshanti.